பருவநிலை மாற்றத்தினால குழந்தைகளுக்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக இருக்கு. அதுக்கு நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, இப்ப எல்லா எல்லா பருவ காலங்களிலும் இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது வருவது என்பது இயற்கை. இது அதுவும் இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் உள்ளாட்சி நிர்வாகங்கள் இந்த கொசு உற்பத்தியை தடுக்கிற அந்த பணி இதெல்லாம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் டெங்கு, மலேரியா போன்ற இந்த காய்ச்சல் பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியாக கட்டுக்குள் இருக்கிறது. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், டெங்கு பாதிப்புகள் தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு முறை மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அறுபத்தி ஆறு பேர் டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுதான் அதிகபட்சமான உயிரிழப்புகள். தொடர்ச்சியா இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஓர் இலக்க அளவில் தான் இறப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை துறையின் சார்பில் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருகிறது.
தென்சென்னை மக்களுக்கு கிண்டி சிறப்பு மருத்துவமனை, அதே போல ஓமந்தூரார் ராஜீவ்காந்தி மருத்துவ அரசு மருத்துவமனை இருக்கு. இந்த மருத்துவமனை வடசென்னை மக்களுக்கு எப்படி பயனுள்ளதா?
இது வடசென்னை மக்களுக்கான வளர்ச்சி திட்டம் என்பது இன்றைக்கு எல்லா துறைகளின் சார்பிலும் பெரிய அளவில் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பா வடசென்னையை பொறுத்தவரை ஏற்கனவே மருத்துவ கட்டமைப்புகள் என்பது இப்போ கே எம் சி ஆக இருந்தாலும், ஸ்டான்லியாக இருந்தாலும், ராஜீவ்காந்தியாக இருந்தாலும், ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாலும், ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் எல்லாமே இந்த வடசென்னையை ஒட்டி இருக்கிற வட வடசென்னை மத்திய சென்னை பகுதியில் இருக்கிற மருத்துவமனைகள் தான். இவற்றில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய மிக தீவிர வழிகாட்டுதலோடு ஒரு நூறு படுக்கைகள் கொண்ட ஒரு சாதாரண மருத்துவமனை இன்றைக்கு எட்நூத்தி அறுபது படுக்கைகள் கொண்ட ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது.